சாமி கும்பிடணுங்க, மன்னிக்கணும். பராக் பார்த்துட்டு வந்ததால பக்கத்திலேயே வந்துட்டுனுங்க.
பரவாயில்ல, நீ என் மேல மோதி இருந்தாவே தப்பு இல்லை. இந்த மாதிரி உன் விஷயத்துல மட்டும் ஜாதி ஆச்சாரம் சமயம் இதெல்லாம் ஒரு 10 அடி தள்ளி போட்டிருக்கேன். அப்ப நான் போயிட்டு வரட்டா? வர்றேன்.
பொம்பளைன்னா சாமிக்கு சாதியே தெரியாது போல இருக்க.
உப்பு கீதான் பார்த்தம்பா. ஐயா
வாயில கைய வச்சா எடுக்க மாட்டியா நீ? அறிவு கட்டவனே.
சட்டாம்பா,
அப்பாவா எது போற போக பார்த்தா அப்பா அப்பான்னு சொத்துல பங்கு கேப்ப போல இருக்க நீ. மாடையா, ஏண்டா ஏண்டா இப்படி உப்ப போட்டு தொலைவ?
எனக்கு ஒரு 50 ரூபாய் வேணும்பா.
ஏண்டா சம்பளம் கேட்கற லட்சணமா இது?
ஆமா, உனக்கு தான் இப்ப சம்பளம் கொடுத்தாச்சு, அப்புறம் 50 கொடு 50 கொடு 50 கொடுன்னா என்ன விலையுதா இங்க? ஆமா, பணத்தை வாங்கி நீ யாருக்கு அனுப்புறனே?
என் ஐட்டம் அளவுக்கு அனுப்பணும். மெட்ராஸில் கீது.
வேலைக்கு வரப்ப திருட்டுறையில வந்தேன்னு சொல்றது, இப்ப புதுசா அத்தமா முளைச்சிருக்காள உனக்கு?
எங்க ஐட்டம் மட்டும் மாத்திரம் தானா? மெட்ராஸ்ல எனக்கு சொந்தக்காரங்க சில பேர் கீழாங்க தெரியுமா?
எங்க இருக்காங்க? எங்க?
கும்பகோணத்துல அர்ஜன் காலனி இல்ல,
ஹரிஜன் காலனியா?
அது பக்கத்துல ஒரு காலனி. அரக்கோணத்துல பகா மொழியாரு, வேலூர்ல அரிமொழியாரு இல்ல, அவங்க.
ஏய், நீ நம்ம ஜாதிக்காரன்றதுனால தானே செல்லமா உன்னை வச்சிருக்கேன்.
கும்மாங்குத்து குப்புசாமி மொழியாருன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, நம்ம ஜாதிக்காரன் பெரிய பயில்வான். அவனுக்கு என்னடா
பயில்வான் தானே? இப்படிதான் அட்வான்ஸ் கேட்டேன். தகராறு பண்ணார். வெச்சம் பாரு ஒரு நாள் வேப்பம்பூ ரசம்.
என்னடா பாடி ரசமா?
ஆமா, 5-6 கப்பு நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு கப்பு கப்புன்னு அடிச்சாரு. அவ்வளவுதான். அவரு இத பாருங்க இப்படி போட்டாரு, நான் இப்படி வந்துட்டேன். நாளைக்கு வேப்பம்பூ ரசம் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
வேணாம் வேணாம், எச்சக்கையா இருக்கு, நீயே பணத்தை வேணா எடுத்துக்கட. பரவாயில்ல எடுத்துக்க.
ரொம்ப thanks.
இன்னமே இந்த வீட்டுல மறந்தும் வேப்பம்பூ ரசம்னு பேசுன ஜாக்கிரதை.
சத்தியமா சொல்றேன், இந்த மாசம் வைக்க மாட்டேன்.
அப்புறம்
வருஷப்போர் பண்ணிக்கு வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
ஏண்டா என் சாவுக்கு என்கிட்டயே வா தேதிய கேக்குற? இது ரசம் சோறு தானே?
ஆமா.
எனக்கு சோறே வேணாண்டா.
கல்யாணி, வெரசா போய் சம்பந்தையாவை கூட்டிக்கிட்டு வா. போ போ போ.
20,000 ரூபாய் கஞ்சா சிக்கியது. 16 வயது வாலிபன் பிடிபட்டான். அடப்படுவாவி, உனக்கேண்டா இந்த வயசுல இந்த கீரி? அட சொல்லுவோம். நீயா? நான் படிக்கிறது நீ கிழிக்கிறதா? என்ன சமாச்சாரம்? 150 மைல் வேகத்துல வந்திருக்கிற நீ காரணம் எல்லாம் வரமாட்டியே. ஏய், என்ன கேமரா கேக்குது? கேமரா எடுக்கிற? வை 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 வை. ஏய் ஏய், எங்க கூட்டிட்டு போறா?
ஐயோ விடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
இம்புட்டு தூரம் எங்க வந்தீங்க?
சரி இருக்கு. பஞ்சவர்ணத்துக்கிட்ட துணி போடுறத நிறுத்தி விட்டே.
அப்படி செய்தீங்க அவ நல்லா வெளுப்பாளே.
வெளுப்பா, ஆனா உருப்படிய கெடுப்பா. அதனாலதான் அவன் நிறுத்திட்டு உங்ககிட்ட துணி போடலாமேன்னு நினைச்சேன்.
என்னங்க விடுங்க
ஒண்ணுல்ல, உனக்கு எப்ப நல்ல காலம் வரப்போகுதுன்னு ரேகைய பாக்குறேன்.
விடுங்க கைய.
கல்யாணி, நல்ல காரியம் செய்தம்மா.
ஐயோ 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 ஐயோ, யா நான் இப்ப என்னையா செஞ்சேன்?
ஐயோ
நீ செல்லிய புடிச்சில்ல, உன் நல்லிய நான் புடிச்சிட்டேன்.
போட்டாவா எடுத்த?
போடாம எடுக்க முடியுமா?
ஐயோ, மானம் போச்சு, மரியாதை போச்சு, போச்சு போச்சு. ஐயா, நான் இந்த ஊருக்கு பெரிய மனுஷன் போட்டா கொடுத்துறியா?
பெரிய மனுஷனா? அப்படின்னா பெருசா ஒரு படம் எடுத்து பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்ல மாட்டி வைப்போம்.
வேணாயா ஐயா, போட்டா கொடுத்துறியா? ஐயா குடியா, ஐயா குடியா.
வா வா.
மூக்கு மொழியும் லட்சணமா இருக்கிற பொண்ணுங்களா பார்த்து வச்சுட்டாங்க.
பாவே, மூக்கு முடி மட்டும் லட்சணமா இருந்தா போதாமா? பாக்கி எல்லாம் லட்சணமா இருக்க வேணாமா?
நான் பார்த்து முடிவு பண்ணா அதுக்கு எல்லாமே கரெக்டா இருக்குங்க. ஏங்க, பொண்ணுங்களோட படங்களை உங்க பையன் பார்க்க வேண்டாங்களா?
இந்த கல்யாணமே எனக்காக தான் பண்றேன். ஏன்னா என் ஜாதி, ஆச்சாரம், கௌரவம் இதெல்லாம் காப்பாத்திக்க தான் இந்த கல்யாணத்தை பண்றேன்.
நான் அதுக்காக சொல்லல. ஒருவேளை நீங்க முடிவு பண்ற பொண்ண உங்க பையன் கட்டிக்க முடியாதுன்னு சொல்லிட்டா?
அப்படி சொல்லாதவே. என் மாமா இருக்கானே உத்தமன், சத்திய புத்தன், என் மேல உத்திரியா.
அப்படி இருக்கணும்.
ராமாயணத்திலேயாவது சீதை லட்சுமணன் போட்ட கோட்டை தாண்டினான், அதான் ராவணன் தூக்கிட்டு போனான்.
ஆமா,
என் பையனுக்கு கோடே போட வேணாம். எப்பா நெல்லுன்னா அந்த இடத்துல நிப்பாவே.
ஆகா.
புத்த மயக்க படம் பிடிக்க போறீங்களா எஜமா?
ஆமாப்பா, அதுல ஒண்ணுதான் ஹீரோ போட்டு ஒரு ஹீரோயினியை கூட்டு போய் குலசேகரம் பட்டினம் மணல்ல விட்டு படம் எடுக்க போற போடா மூலியவி.
இல்ல இல்ல, புச்சு புச்சா பொண்ணுங்க மூஞ்செல்லாம் பாத்து கிடக்குறீங்களா, அதான் கேட்டேன். யோ, புரியாம பேசாதய்யா. ஐயா அவங்க பையனுக்கு பொண்ணு பாக்குறாங்க.
இந்த பொண்ணுக்கு வாய் கொஞ்சம் அகலம்,
நீங்க கவலையை விடுங்க. நம்ம சின்னையா இருக்கிறாரு, அவர் கை கொஞ்சம் நீளம், அதெல்லாம் சரி பண்ணிடுவாரு.
இந்த பொண்ணுக்கு பல்லு கொஞ்சம் பெருசா இல்ல இருக்கு.
அதானே முத்தம் கொடுத்தா உதட்டுல இச்சுக்குமே, என்ன பண்றது?
உனக்கு பொண்ணு பாக்குறப்ப பல்லு இல்லாதவளா பார்ப்போம், பதமா இருக்கும்.
தப்பு.
ஆஹா, பொண்ணுன்னா இது இல்ல பொண்ணு, நான் நினைச்சுக்கிட்டு இருந்த மாதிரியே நல்ல படிச்ச நவநாகரிகமான பொண்ணு.
கழுத்துக்கு கீழே ஒரு மச்ச கீழே அது அதிர்ஷ்ட மச்சம்.
என்னவே ஏக அமுக்களமா இருக்குது. கல்யாண தரகம் வேற வந்திருக்கிறாரு. பையனுக்கு பொண்ணு பாக்குறீங்களோ?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் பட்ட பகலே நட்சத்திரம் பாக்குறவனாச்சுது. இந்த ஊர்ல எனக்கு தெரியாம ஒண்ணுமே நடக்காது. ஏவே பையனுக்கு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணியாச்சா?
இதைத்தான் முடிவு பண்ணிருக்கிறோம்.
ஓஹோ,
என்ன என்ன
இது பொண்ணா?
என்ன இப்படி சொல்லிட்டியே? பொண்ணு அதுதான்.
இது பொண்ணே காணுமையா.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க மறுபடியும்? அதுதான் பொண்ணு.
என்ன அது, பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரி ஒரு இஞ்சி முகத்துல பவுடரை ஏற்றி இருக்கிறா. பெருமா கோயிலுக்கு பட்டை அடிச்சது மாதிரி உதத்துல சாயம், தலையில முடியே கிடையாது. சௌரி வச்சிருக்கா, சௌரி ராஜன் வித்துக்கிட்டு போன சௌரி. ஆமா, உடம்ப சுத்தி சேலையை மூடி வச்சிருக்கிறாளே, இவளுக்கு ஒருவேளை
இந்த விஷயத்துல நீ தலையிடக்கூடாது. உன் அபிப்பிராயம் தேவையில்லை.
இல்லவே, இது எல்லாமே கடைச்சரக்கா இருக்குது, உடம்ப காணுமேன்னு கேட்டேன்.
கட்டிக்க போறது என் மகவே, உன் அபிப்பிராயம் ஒன்னும் தேவையில்லை.
இப்படி சொல்லிட்டா நான் போயிடுவேனா? நீ இந்த ஊர்ல பெரிய மனுஷன், உன் சிநேகிதன் என்ன, உன்னுடைய மரியாதையை காப்பாற்ற வேண்டிய என்னுடைய கடமை இல்லையா? இந்தா இந்த பொண்ணு போட்டோ எப்படி இருக்கு பாரு.
இன்னும் பெரிய மனுஷன் சொல்றாங்களா பாருங்களா.
இந்தாவே.
இவ்வளவு அழகா?
இப்ப என்ன சொல்லுது? அது போனா என்ன? என்ன ஒண்ணு?
அது போனா என்ன, இன்னும் ஒண்ணு
போட்டோ ஸ்டுடியோவா? காப்பி காப்பி எடுக்கிறாரு. ஐயா எனக்கு ஒண்ணு கொடுங்க.
இரு இரு, அவசரப்படாத. நான் சொல்றதுக்கு இந்த பெரிய மனுஷன் கட்டுப்பட்டா விட்டுடு, இல்லைன்னா உனக்கு நான் 2000 காப்பி போட்டு தர்றேன். நம்ம கிராமத்துல ஒவ்வொரு வீட்லயும் கொண்டு போய் கொடு. அப்பதான் ஐயாவுடைய கௌரவம் கொடிகட்டி பறக்கும்.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க, இவரோட மரியாதை நானும் காப்பாத்துறேன். எனக்கு சில்லற
இல்ல ஒண்ணு இல்ல போவே.
வேண்டாம், இந்த நோட்டை வச்சுக்கங்க.
நான் 10 ரூபா இருக்கும்.
ஐயோ இது 100.
இவ்வளவுதான் என்கிட்ட இருக்கு, நீ போயா.
100 100.
என்ன சொரிஞ்சு சுண்ணாம்பு எடுக்கிற? இந்த பாரு, இவ்வளவு நாளா நீ ஆனந்தம் பிள்ளையா இருந்த, உன் பிள்ளை ஆனந்தமா இருக்க வேணாமா? அதனால அந்த பொண்ணை உன் பையனுக்கு அவன் விருப்பம் போல கல்யாணம் பண்ணி வச்சிரு.
இது நல்ல ரோசனை தாங்க. மாசாரா 10 ரூபாய் செலவு குறி மிச்சம்.
நானே வெளில போயிருக்கிறேன். ஆயிரமே இருந்தாலும் அவன் சலவத்துணி எடுக்கிறவல்லவே.
சரவ பண்றவளா இருந்தாலும் அவளும் பெண் தானே.
அதுக்காக
எதுக்காக இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிரு. இல்ல
சாம்பார்.
உங்க கல்யாணத்துக்கு நான் இல்லைன்னாலும் என்ன கூப்பிட்டு சோறு போட்டீங்க. நீங்க நல்லா இருக்கணும். ஏமா புது பொண்ணு, அது என்ன இருக்கு? குழம்பா? ஊத்து ஊத்து. ஆமா, அதுல என்ன இருக்கு?
உட்கார் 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 உட்கார். சமயக்கட்டு வரையிலும் கை நீளும் போல இருக்க. சாப்பிட்டு 6 மாசம் ஆச்சுதா? சாம்பார் ஊத்து. ஓங்கி வாயில அடிச்சிருவேன். சாப்பிடு. உன்னை யாரோ தேடிட்டு வந்திருக்காங்க பாரு. ஆமா பாரு. போய் கை கட்டு வா. போ, போடா போடா போ.
என்னங்க இது, நமக்கு கல்யாணம் ஆகி முத முத விருந்து சாப்பிட வந்திருக்காரு, இப்படி அரை வயிற ஆரம்பிச்சிட்டுங்களே.
அரை வயிறு ஆரம்பிச்சுட்டேனா? அவன் முழு வயிறு நிரப்புறதுக்கு ஒரு வாரம் ஆகும் போல இருக்கு. என்ன திணிக்கிறான், தலகாணி பஞ்சு திணிக்கிற மாதிரி.
என்ன இருந்தாலும் நீங்க இப்படி எல்லாம் செஞ்சிருக்கவே கூடாதுங்க.
சும்மா இரு. முதல்ல சாப்பாடு போட்டிருக்கிறேன். முதல்ல ஒரு உருண்டை உனக்கு ஆசையா கொடுத்து விட்டு அப்புறம் நான் சாப்பிடலான்னு பாக்குறேன். இந்த பையன் எழுந்து போவேனாங்கிறான். என்னமோ இவனுக்கும் தலைக்கும் சிமிட்டு வச்சு பூசின மாதிரி படுபாவி பையன். ஆணுமா?
எனக்கு வேண்டாங்க.
ராஜாத்தி இல்ல, என் பொண்ணு இல்ல.
நீங்க சாப்பிடுங்க.
கூச்சப்படாத. தண்ணி வேணுமா? தரேன், சாப்பிடு. இந்தா இந்தா.
வா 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 வா.
என்னம்மா என்ன கொண்டு வந்திருக்க?
அவல் பாயசம் வச்சேன்க்கா, உங்களுக்கு குடுக்கலான்னு கொண்டு வந்தேன்.
எனக்கு இல்லையோ?
ரெண்டு பேருக்குமே சேர்த்துதான்.
உன் மாமா எப்படிமா நடந்துக்கிறான்? குணமா நடந்துக்கிறானா குரங்கா நடந்துக்கிறானா?
நல்லபடியா இருக்காரு.
அம்மா, ஆரம்பத்துல அப்படிதான் நடந்துக்குவான், பின்னால விசுவரூபம் எடுத்துருவான், ஜாக்கிரதை.
இருங்க.
சௌக்கியமா?
என்ன என்ன போது பாக்குறேன்? என்ன விஷயம்? என்ன மூக்கு பத்திரேன்?
என்ன நார்னா வேற எதையா பத்துறது? கிட்டக்க வந்த உடனே நாடுறது.
நாரதா, நான் காலைல குளிச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
ஐயோ, உண்மை சொல்லுவனா அந்த நாட்டம் எனக்கு தெரியாதா?
அது சரி,
குளத்துல கண்ணாருன்னா நாடுறது என்ன விஷயம்னு கேட்டேன்.
அதுக்கு தூரம் எடுக்கணுங்கிறேன். அதுக்கு என்ன எடுத்துட்டா போறது? நீங்க கவலைப்படு. ஐயோ, அங்க பாருங்க, வாடாது. டேய் டேய், ஐயோ அங்க பாருங்க, பையன் தவிச்சிட்டு இருக்கான். வாங்க போலாம்.
சும்மா அது அவன் சரி பையன், அவனை போய் நம்ம தொடர
பிராணம் போயிட்டு இருக்கு, பாத்துட்டு இருக்க. உங்களுக்கு என்ன இருக்கா?
நல்லா இருக்கு, போகட்டுமே. ஏன் சாமி, நமக்கு சாஸ்திரம் தானே பெருசு, சம்பிரதாயம் தானே பெருசு. இந்த பயல்கள் எல்லாம் தொட்டா பெரிய பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஐயோ, ஆபத்துக்கு பாவம் இல்ல, வாங்கோ.
ஐயரா
அதே துண்டு போற, இருறா இருறா. முடியாது முடியாது.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஐயோ, எனக்கு நீச்சல் தெரியாதே.
அந்த துண்டையாவது எடுத்து போடியா,
உள்ள துண்டு அந்த பயலுக்கு போட்டுட்டேன். என்ன
வேண்டியாவது அவுத்து போறையா,
இன்னைக்குன்னு பார்த்து நான் கோமலு கேட்டாலும் வந்திருக்கேன்.
அவுத்து போறையா.
ஐயோ, நேற்று வெக்கமா இருக்கும் இல்லையா?
ஐயரே சிரிக்கிற, இந்த விஷயத்த வெளியே சொன்ன ஜாகிரதை. உன்னை பத்தி ஒரு கூட இருக்கு, நானும் வெளியே சொல்லுவேன். அம்மா,
கலப்பு கல்யாணம் செய்துகிட்டாதான் ஜாதியை ஒழிக்க முடியும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன், அதுக்காக போராடவும் தயாரா இருக்கிறேன். ஐயோ, இது அடிக்கடி விடுற மூச்சாச்சுதே. மூச்சில பதில் சொல்லாத, பேச்சில பதில் சொல்லு.
என்னமோங்க, எங்க அப்பா அம்மா எனக்கு கண்ணியமான பேர் வச்சிருக்காங்க. என் கழுத்துல ஒரு கயித்தை போட்டு அதை நீங்க மாத்தி வச்சிருங்க.
நீ என் மேல ஆசைப்பட்டங்கிறதுக்காக இந்த ஊர்காரன் எல்லாம் உன்னை தள்ளி வச்சிருக்கான்ல, அவன் நல்லிய உடைச்சிடறேன்.
ஆமாங்க, தெருவில் உங்களை பார்த்தா கூட என்னால பேச முடியல, பெருமூச்சு தான் வருது.
அந்த பெருமூச்சில என்னென்ன வருது தெரியுமா? தாளம் வருது, தாலி வருது, மேளம் வருது, பந்தல் வருது, சாப்பாடு வருது, ஜனங்கள்லாம் வருது, அன்பளிப்பு வருது, கட்டி அல்வா கட்டி அல்வா வருது, அல்வா வருது.
ஐயோ, என்னங்க சும்மா இருங்க, அசலார் பார்த்தாங்கன்னா பேசாம போயிடும்.
ஏன் என்ன நீ கவலைப்படாத. உன்னை நான் கல்யாணம் பண்ணி இந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் அசந்து போற மாதிரி வாழ்ந்து காட்டல. மீசை இல்லையா, வளர்த்து முறுக்கிறேன். இந்த பார் கன்னியம்மா, எல்லாரும் குடுக்கறியான்னு கேட்பாங்க, எனக்கு அது இஷ்டம் இல்லை. குடுக்கட்டுமா?
என்னது முத்தம்மா?
ம்.
என்னங்க இது? கல்யாணம் ஆகட்டும், மொத்தமா நான் வாங்கிக்கிறேன்.
ஐயோ நான் மறந்துடுவேன்னு.
நான் ஞாபகப்படுத்துறேங்க.
மறந்துடாத.
இல்ல.
எனக்கு ஆசை வரும் போதெல்லாம் உன்னை பாத்துக்கிற மாதிரி அழகா ஒரு படம் எடுத்துக்கிறேன். எழுந்து நில்லு நில்லு நில்லு. இடுப்புல கைய வச்சுக்க. அந்த கைய லேசா தூக்கு. அப்படிதான் அப்படி. வள, இன்னும் கொஞ்சம் வள.
என்னங்க நீங்க என்ன போட்டோ எடுக்கிறீங்களா, டான்ஸ் சொல்லி தரீங்களா?
இடுப்புல கைய வச்சுக்க. ஐயோ ஐயோ, மாயாக்கு துணியை தூக்கி போடு சீக்கிரம்.
போட்டுட்டேங்க, போட்டுட்டேன், போட்டுட்டேன், வச்சுட்டேன்.
போட்டியா? இடுப்புல கை வை. அப்படி கொஞ்சம் மேல. நான் என்ன சீயக்கா விளம்பரத்துக்கா படம் எடுக்கிறேன்?
நீங்க தானே நிக்க சொன்னீங்க.
அடாடா, சரோஜா தேவி மாதிரி சிரிச்சுக்கிட்டுறேன்.
அவங்க அவங்க அவங்க
அதான் நம்ம கொட்டாயில வந்து ஆடினாங்கல்ல, அவங்கள மாதிரிதான்.
அவங்களா?
ஆஹா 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 ஆஹா, வாங்க வாங்க. ஆமாடியோ, எடுத்துட்டேன்.
இல்லை மோடி. ஆமா, நேற்று ராத்திரி உன்னை காங்கலி எங்கடே போயிருந்த?
அம்மா ராதாரிங்க
அம்மா ஆதாவா? நான் M.R.Radha தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
தெரியுமா உங்களுக்கு?
எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கே தெரியுமான்னு கேட்க. என்ன விஷயம் டி?
அவர் நட்ச ரத்த கண்ணீர் பேக்கப் இல்லையா, அத பாத்துக்கின்னு வந்துங்க.
ஓஹோ, படம் எப்படி இருந்தது?
யாரு காட்டுங்க?
என்னதான்?
அதுல அவர் கொலை மாட்டிக்கின்னு பூச போட்டுக்கின்னு படா தொட காணுக்கா வந்து ஏழை பாருங்களை எல்லாம் படா வேண்டா பண்ணிட்டாங்க. கட்சியில என்ன ஆச்சு தெரியுமா? அது அதனால குஷ்டம் முடிச்சு அது கத்தினே செத்து போட்டாங்க. நீங்களும் அந்த மாதிரி
கத்திக்கிட்டே சாவணுன்றியா?
நீங்களும் அந்த மாதிரி கதையை ஒரு தபா பார்க்கணுங்கிற.
ஐயோ, வாடா ராஜா.